இப்போ சொல்லுங்கள் சார், ஸ்டூடெண்ட்டு தனியாக இருக்காங்க, ஸ்டாஃப் ரூமில் ஸ்டாஃப்லாம் இருக்காங்க. ஏன் நீங்கள் கேள்வி கேள்வி கேட்டால் போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணால் என்ன அர்த்தம் சொல்லுங்கள்? போலீஸ் ஸ்டேஷனில் நான் எதுக்கு சார் போய் சொல்லணும்? கவர்மெண்ட் ஸ்கூலில் ஸ்டாஃப் ரூமில் ஸ்டாஃப் எதுக்கு ஃப்ரீயாக உட்காந்துட்டு இருக்காங்க? எயித்து ஸ்டாண்டர்ட் யார் சார் பார்க்குறது?
நைன்த் அந்த டீச்சர் இருக்காங்க.
எயித்து ஸ்டாண்டர்ட் யார் பார்க்குறது? எயித்து ஃபுல்லாக ஏன் காலியாக இருக்குது சொல்லுங்கள்?
எயித் ஸ்டாண்டர்ட்
எயித்து ஸ்டாண்டர்ட் யாருக்கு பார்க்குறது? போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணுங்கன்னா, ஓ கவர்மெண்ட் டீச்சர் எதுக்கு சார் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ண சொல்கிறது?
இன்சார்ஜ் ஹெச்எம் வந்தாங்க சார். அவர் இப்போதான் மீட்டிங் போட்டு போனார், போயிட்டு இருக்காரு.
அவர் தான் ஹெட் அவர் தான் ஹெட்மாஸ்டர்னு சொன்னார். எதுக்கு அவர் ஹெட்மாஸ்டர் போய் சொல்கிறாரு? கூப்பிடுங்க அவரை. எதுக்கு ஹெட்மாஸ்டர்னு சொல்லிட்டு போய் சொல்கிறாரு? கவர்மெண்ட் ஸ்கூலில் கவர்மெண்ட் டீச்சர் ஸ்டாஃபுங்களாம் இவ்வளோ பேர் இருக்கீங்க. இத்தனை ஸ்டாஃப் இருக்கும்போது ஸ்டூடெண்ட் ஃபுல்லாக தனியாக உட்காந்துட்டு இருக்காங்க
இங்கே ஹையர் செகண்டரி பார்த்துட்டு இருக்கோம் சார். அவங்க
சார். எயித்து ஸ்டாண்டர்ட் வாங்க சார், வந்து பாருங்கள். எயித்து ஸ்டாண்டர்ட் காலியாக இருக்குது, ஸ்டூடெண்ட்லாம் விளையாடிட்டு இருக்காங்க. இதுக்கு யார் பொறுப்பு? கேட்டால் அப்படி தான் இருப்போம், பேரை நோட் பண்ணிக்கோங்கன்னு சொல்கிறாரு அவர். எதுக்கு நான் பேரை நோட் பண்ணணும்? போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்கணுமா? நான் எதுக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்? ஏற்கனவே விழுப்புரம் மாவட்டம் thazhuthaali அரசு மேல்நிலைப் பள்ளியில் நடக்கிற அரசு ஆசிரியர்களை பற்றின ஒரு ஷார்ட்ஸ் ஒன்று போட்டிருந்தேன். அது எட்டு லட்சம் பேருக்கு மேலே பார்த்துருக்காங்க. நிறைய பேர் வந்து கமெண்ட்ல என்ன நடந்துச்சுன்னு முழுசா சொல்லுங்க, ஒரு பள்ளிக்குள்ள போயிட்டு நீங்க எப்படி வீடியோலாம் எடுக்கலாம், துறை சார்ந்த நடவடிக்கை எடுக்கலாம் இல்லையா, DO கிட்ட போய் சொன்னீங்களா, சிஓ கிட்ட சொன்னீங்களா, மாவட்ட ஆட்சியர் கிட்ட சொன்னீங்களா, அந்த மாதிரி எண்ணற்ற கேள்விகளை பார்வையாளர்கள் முன் வச்சிருந்தாங்க. அங்க என்ன நடந்தது அப்படின்றத நானுமே முழுசா போடலை. அதனால வந்து முழுசா உங்களுக்கு தெரியப்படுத்தணும் அப்படின்றதுக்காக தான் இந்த காணொலியை போடுறேன். அங்க என்ன நடந்தது அப்படின்றத இந்த காணொலியில பார்க்கலாம் வாங்க. இந்த மாசம் பத்தாம் தேதி மாணவர்களுக்கு பள்ளிக்கூடம் திறந்தாங்க. விடுமுறை, கோடை விடுமுறையை முடிச்சுட்டு என்னுடைய, அதாவது எங்க மச்சானுடைய மகள் அந்த பள்ளியில எட்டாம் வகுப்பு, ஏழாம் வகுப்புல இருந்து இப்ப எட்டாம் வகுப்பு போறாங்க. நான் முதல் நாள் கூட்டிட்டு போயிட்டு நான் தான் விட்டுட்டு வந்தேன். ஆசிரியர்கள் யாரும் இல்லை. அன்று மாலைக்கா திரும்ப போயிட்டு முதல் நாள்ன்றதுனால பாடம் நல்லா நடத்துங்க, ஏன்னா குழந்தைக்கு வந்து கணிதம் வரல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது தெளிவா சொல்லுமா, பயப்படாத, நூறு தடவை புரியலனாலும் லட்சம் தடவை வேணாலும் ஒரு சந்தேகத்தை கேளு அப்படின்னு சொன்னதுக்கு எனக்கு கொஞ்சம் டவுட்டா இருக்கு, கேட்கறதுக்கு பயமா இருக்கு, ஆசிரியர் மேல எந்த குறையும் சொல்ல, எனக்கு பயமா இருக்கு கேட்கறதுக்கு அப்படின்னாங்க. நான் சொல்லி விட்டு வரேன் அப்படின்ற மாதிரி தான் நான் போயிருந்தேன். அங்க போனா மாணவர்கள் எல்லாமே எட்டாம் வகுப்பு படிக்கிற மாணவர்கள் எல்லாமே விளையாடிட்டு வகுப்புல யாருமே ஆசிரியர்கள் இல்லாம இருந்தாங்க. அதை பத்தி கூட நம்ம எதுவும் பெருசா கேட்டுக்கல. நாம வந்து இப்ப எந்த ஆசிரியர்கிட்ட மாணவியை பத்தி சொல்லணும், அந்த வகுப்பு ஆசிரியர் யாரு, இன்சார்ஜ் யாரு, சரி தற்சமயத்துக்கு வந்து யார் இருக்காங்க அப்படின்றத பத்தி, ஏன்னா முதல் நாள்ன்றதுனால யார் இருக்காங்க அப்படின்றத பத்தி கேட்கறது தான் போயிருந்தோம். அங்க தலைமை ஆசிரியர் அறைக்கு போனா தலைமை ஆசிரியர் அங்க இல்ல. தலைமை ஆசிரியர் கிட்ட சொல்லலாம்னு சொல்லிட்டு தலைமை ஆசிரியர் அறைக்கு போனா அங்க ஒரு உதவி தலைமை ஆசிரியர் உட்காந்துட்டு இருந்தாரு. அவர் உதவி தலைமை ஆசிரியர் நமக்கு தெரியாது. அவரு என்ன வேணும், நான் தான் தலைமை ஆசிரியர் சொல்லுங்க அப்படின்னு சொன்னாரு. சார், வகுப்புல வந்து இந்த மாதிரி என்னுடைய உறவுக்கார பாப்பா வந்து சிறுமி படிக்கிறாங்க. அவங்க வந்து கணிதம் வரலன்னு சொல்றாங்க. யாரை பார்த்து நான் இதை சொல்றது அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தேன். இப்போதைக்கு யாரும் இல்லை. இன்சார்ஜ் யாரு, இன்சார்ஜும் யாரும் இல்லை. இன்னைக்கு முழுக்க யாருமே போகலையா வகுப்புன்னு கேட்குறேன். யாருமே போகல, இன்னும் ஒரு மாசத்துக்கு அப்படிதான் இருக்கும் அப்படின்ற அட்மிஷன் நடக்குது, அதனால ஒரு மாசத்துக்கு யாரும் வரமாட்டாங்க அப்படின்னு. என்ன சார் ஒரு மாசத்துக்கு யாரும் வரலன்னா எப்படி பசங்க படிக்கிறதுக்கு அப்படின்னு கேட்குறேன். அதுக்கு நான் வீட்லயே வச்சிருந்துடலாம் இல்லையா, அப்புறம் எதுக்கு ஸ்கூலு? ஒரு நாள் ஒரு மாசம் முழுக்க அட்மிஷன் அட்மிஷன் போடுறவங்க அட்மிஷன் போடுங்க, வகுப்புல யாராவது ஒரு ஆசிரியராச்சும் பார்க்கலாம் இல்லையா அப்படின்ற மாதிரி நான் சொல்லும்போது, அரசு பள்ளினா அப்படிதான் இருக்கும், உங்களுக்கு வந்து எல்லா பீரியடும் ஆள் வேணும்னா நீ தனியார் பள்ளியில கூட்டிட்டு போய் சேர்த்துங்க அப்படின்னு சொல்றாரு. இந்த மாதிரிலாம் பேசாதீங்க சார், உங்க பேர் என்ன மொதல் சொல்லுங்க அப்படின்னும் போது அவர் வந்து என் பேர் ஆறுமுகம், பேனா வேணுமா பேப்பர் வேணுமா எழுதி கொடுக்குவா அப்படின்னு நக்கலா பேசுறாரு. அதன் பிறகுதான் நான் வீடியோவே எடுக்க ஆரம்பிக்கிறேன். அதுக்கு அவர் சொல்றதுக்கு முன்னாடியே, நான் வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடியே நீ என்ன சிஓவா டிஓவா என்ன கேள்வி கேட்கறதுக்கு, நான் வந்து ஒரு பொதுமக்கள் சார், கேள்வி கேட்கிற உரிமை எனக்கு இருக்கு, என்னுடைய சிறுவர்கள் இந்த பள்ளியில படிக்கலைன்னா கூட எனக்கு உரிமை இருக்கு அப்படின்னு நான் கேட்கும்போது ஆஹ் உடனே அவர் சொல்றாரு, நான் சொல்றேன் நான் வந்து மீடியா பர்சன் சார் அப்படின்னு சொல்லும்போது அவர் உன்னுடைய ஐடி கார்டு எடு, அதை எடு, இது எடு, போலீஸ் வர வரைக்கும் நீ வெளியே போகக்கூடாது, நீ எப்படி உள்ள வரலாம், கேள்வி கேட்கலாம், வீடியோ எடுக்கலான்ட்டு போலீஸ் வர வரைக்கும் இங்கே உட்காருன்னு போலீஸ்க்கு ஃபோன் பண்றாங்க, காவல்துறைக்கு. என்னை அடிச்சு அங்கேயே உட்கார வைக்கிறாங்க, என் வண்டி சாவிலாம் கொடுங்குறாங்க, அசிங்கமா திட்டுறாரு, நீ என்ன டிஓவா சிஓவா அப்படின்ட்டு. அதன் பிறகு காவல்துறையினரும் என்கிட்ட பேசினாங்க. நான் பேசுனதுக்கு அப்புறம் சரிங்க சார், நீங்களே பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய நீங்களே வந்து இப்படி பண்ணா அரசு பணியில இருக்காரு விடுங்க சார்னு அவர் சொல்றாரு. அதன் பிறகு நான் என்ன பண்றேன், என்னை என்னை அங்கே அடிச்சதுக்காகவும் சட்டையை பிடிச்சி இழுத்து கிழிச்சதுக்காகவும் நான் போயிட்டு காவல்துறையில அன்று மாலையே என்ன பண்றேன், மயிலம் காவல் நிலையத்துல அவர் மீது வழக்கு கொடுக்குறேன். அவங்க எந்த நடவடிக்கையும் எடுக்கல. ஆஹ் அடுத்த நாள் அடுத்த நாள் என்ன பண்றேன், சிஓ DO கிட்ட போயிட்டு புகார் கொடுக்குறேன். சிஓ என்ன பண்றாரு, உடனே DO கிட்ட கூப்பிட்டு நடவடிக்கை எடுக்க சொல்றாரு. இந்த சம்பவம் முடிச்சுட்டு புகார் கொடுத்துட்டு முறையா துறை ரீதியான நடவடிக்கை வேணும்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். பத்தாம் தேதி இந்த சம்பவம்லாம் நடந்து பத்து பதினொன்னுல முடிஞ்சு போச்சு. பதினாலாம் தேதி ஏற்கனவே ஒரு சிறுமி படிக்கிறாங்க, என்னுடைய உறவுக்காரங்க. அவங்களுடைய தம்பி வந்து இப்போ நான் ஆறாம் வகுப்பு சேர்க்கறதுக்காக பெற்றோர்களோடு நாங்களும் எங்க அக்காவும் போறோம். எங்க அக்கா பசங்க தான் இல்லைங்களா, மாமாச்சான் மாமா பிள்ளைங்க எல்லாம் போகும்போது இவர் என்ன பண்றாரு, ஏற்கனவே இவர் என் மீது புகார் கொடுத்துருக்காரு, இவர் வந்து என் அதை வாபஸ் வாங்கினாதான் நான் குழந்தைய சேர்த்துப்பேன், இவர் வந்து என் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கணும், அப்பதான் நான் வந்து அட்மிஷன் போடுவேன் அப்படின்ட்டு அட்மிஷனே போடலை. கிட்டத்தட்ட ரொம்ப நேரமா நாங்கள் போராடுறோம், அட்மிஷனே போட மாட்டேன்னு சொல்லிட்டாரு. உடனே நான் என்ன பண்றேன், திரும்ப வெளியே வந்து DO கிட்ட ஃபோன் போட்டு, சார் இந்த மாதிரி அட்மிஷன் போட மாட்டாங்க சார், நீங்க தான் கேட்கணும் அப்படின்னும் போது நான் பேசுறேன்பா அப்படின்றாரு. பேசுறாரு, அவரும் ஃபோன் போடுறாரு. நான் உள்ளேயும் திரும்பவும் போறேன், திரும்பவும் போயிட்டு சொல்றேன், சார் இன்னும் ஹாஃப் அன் ஹவரா வெயிட் பண்றேன், இன்னும் அட்மிஷன் போடலை அப்படின்ற. உடனே அவர் என்ன பண்ணாரு, ஃபோனை ஃபோன் பண்ணா எடுக்கல ஹெட் மாஸ்டர், நீங்க ஃபோனை கொடுங்க அப்படின்றாரு. நான் ஃபோனு கொடுத்தா அவர் வாங்க மாட்டாரு வாங்க மாட்டாரு. பக்கத்துல யாராவது வேற ஆசிரியர் இருந்தா கொடுன்றாரு. வேற யாருமே வாங்க மாட்டாங்க. அங்கிருந்து எந்த ஆசிரியரும் வாங்கல. நவநீத கிருஷ்ணன் சொல்லிட்டு ஒரு கணித ஆசிரியர் இருக்காரு, அவருமே கூட பக்கத்துல கொடுக்குற அவருமே வாங்கல. நான் யாருமே வாங்க மாட்டாங்க சார்னும் போது என்ன என்ன பண்ண சொல்றீங்கன்னு கேட்குறேன். சார் நீங்க ஒரு DO, டிஸ்ட்ரிக்ட் எஜுகேஷன் ஆஃபீஸர், நீ வந்து மாவட்ட கல்வி அலுவலர், நீங்க நீங்க சொல்லியே ஒரு தலைமை ஆசிரியர் அனு இந்த மாதிரி அட்மிஷன் போட மாட்டாருன்னா சாமானியனா எனக்கு என்ன நிலைமைன்னு பாத்துக்குங்க அப்படின்னு சொல்லும்போது அவர் என்ன சொல்றாரு, என்ன என்ன பண்ண சொல்றீங்க, நான் எட்டு தடவை ஃபோன் பண்ணிட்டேன், என்னுடைய ஃபோனை எடுக்கல, என்னால என்ன பண்ண முடியும்னு அவரு சொல்றாரு.
போடுவாங்க சார். நான் அந்த ஆறுமுகத்துக்கு போட்டால் அஞ்சு ஆறு தடவை போட்டால் எடுக்க மாட்டேங்கிறாரு.
சார் அவங்க போட மாட் அவங்க போட மாட்டேன்றாங்க. அவங்க திரும்ப திரும்ப என் மீது வழக்கு தொடுப்பேன்.
அதாங்க, நான் அஞ்சு ஆறு முறை ஃபோன் போட்டேன், எடுக்க மாட்டேங்கிறாரு. வேறு யாராவது இருக்காங்க, நம்பர் இருந்தால் கொடுங்க, நான் பேசுகிறேன்.
இதோ இருக்காரு, கொடுங்க, அதை கொடுக்குறேன் பாருங்க.
ஆ
அட்மிஷன் போடுறேன்னா போடுங்க, இல்லை நான் கிளம்புறேன். ஏன் என்னுடைய நேரத்துக்கு நான் வேற பக்கத்தில் இருக்கிற அரசு பள்ளியில் சேர்த்துக்கிறேன், நான் தனியார் பள்ளியில் சேர்த்துக்கிறேன்.
கொடுங்க. பக்கம் யார் அட்மிஷன் போடுறாங்களே, யார் கொடுங்க.
என்னங்க சார்?
அட்மிஷன் யார் போடுறாங்க அவன்கிட்ட கொடுங்க.
உதவி தலைமை ஆசிரியர் சார். நான் கொடுத்தா ஒரு ஃபோன் வாங்க மாட்டுறாரு.
ஆ ஃபோன் போட்டால் எடுக்க மாட்டேங்கிறாரு, நான் என்ன பண்ணிட்டேன்?
நீங்கள் பேசுங்க. நீங்கள் என்ன பண்ண, நீங்கள் ஒரு உயர் அதிகாரி, நீங்களே இப்படி பேசினா எப்படி சார்? நீங்கள் ஒரு DO என்ன பண்ணுறது
பக்கத்தில் வேறு யாராவது இருந்தால் அவன் வேறு வாத்தியார்ட்ட போனேன், ஏன் அந்த ஆள்கிட்டே கொடுக்குறீங்க? வேறு யார் வேறு வாத்தியார்ட்ட கொடுங்க.
சார்? இப்போ நான் என்ன பண்ணணும்? இந்த ஸ்கூலில் இருக்கேன், நான் குழந்தைய கூப்பிட்டு வெளில போகணுமா?
ஏங்க வேறு வாத்தியார்ட்ட கொடுங்க, நீங்கள் வேறு வாத்தியார்ட்ட ஃபோனை கொடுங்க.
என்ன யாரும் வாங்க மாட்றாங்க.
என்னங்க யாரும் வாங்க மாட்றாங்க? இதெல்லாம் பக்கத்தில் இருப்பாங்க பாருங்கள்.
நீங்கள் ஒரு DO, நீங்களே இங்கே ஃபோனை கொடுங்க ஃபோன். நீங்கள் உயர் அதிகாரி பேசுங்க சார், நீங்கள் பேசுங்க. நடவடிக்கை இல்லைன்னா நான் வந்து நியூஸில் நான் செய்தி தான் கொடுக்க வேண்டியது வரும்.
ஏங்க நான் ஃபோன் எடுத்தால் நான் என்ன பேசாமையா இருப்பேன்? ஃபோன் எடுத்தால் தான் நான் ஏழு எட்டு தடவை போட்டேன் நான்.
ம்.
பக்கத்தில் யார் இருக்காங்க வாத்தியார்ட்ட?
அதன் பிறகு நான் திரும்ப என் மாவட்ட ஆட்சியர்கிட்டையும் சிஓ கிட்டையும் போயிட்டு இந்த மாதிரி அட்மிஷன் போட மாட்டாங்கன்னு சொன்னதுக்கப்புறம் அட் அங்கே போயிட்டு அன்று மாலைக்குள்ளேயே நான் போனதுக்கப்புறம் அட்மிஷன் போடுறாங்க. அதன் பிறகு நான் புகார் தெரிவிக்கிறேன் காவல் நிலையத்தில், இந்த மாதிரி புகார் கொடுத்து எந்த நடவடிக்கை எடுக்கல, அரசு ஊழியர்ன்றதுனால நடவடிக்கை எடுக்கல அப்படின்னு சொல்றாங்க. நீங்க வந்து உரிய நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லும்போது மாவட்ட ஆட்சியர்கிட்ட போகும்போது தான் மீண்டும் அவர் கூட்டி விசாரணை நடத்துறாங்க. முதற்கட்ட விசாரணை நடத்துறாங்க. அதுல வந்து நான் பொய் புகார் கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அதுக்கப்புறம் என்னை வாபஸ் வாங்க சொல்றாங்க. நான் வாபஸ் வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டேன். எல்லாரும் அங்க இருக்கிற ஊராட்சி மன்ற தலைவர், கவுன்சிலர் எல்லாம் ஊருடைய பேர் கெட்டு போயிடும் அப்படின்னாங்க. நாம என்ன சொன்னோம், ஒரு ஆசிரியர் சரி செய்யும் போது அந்த ஆசிரியரை இடம் மாத்தினா தானே ஊர் நல்லா இருக்கும், அந்த ஆசிரியர் அங்கேயே வச்சிருந்தா எப்படி ஊர் நல்லா இருக்குமா அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தோம். ஒருத்தன் ஊர்ல கஞ்சா வைக்கிறான்னா அவனை புடிச்சு கொடுத்தா தானே அந்த கிராமமே நல்ல கிராமமா மாறும். இந்த ஆசிரியரை பார்த்து எல்லாம் கெடக்கூடாது, அவருக்கு துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்கணும், நாங்கள் வாபஸ் வாங்க மாட்டோம், துறை நடவடிக்கை வேணும் அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம். அதன் பிறகு இரண்டாம் கட்ட விசாரணைன்னு சொல்லிட்டு இன்று வரைக்கும் காவல்துறை எந்த நடவடிக்கையும் எடுக்கல. அதன் பிறகுதான் நடவடிக்கை எடுக்காத போதுதான் நாம வந்து சமூக வலைதளத்துல இந்த காணொலியை நம்ம சேனல்ல பதிவிட்டுறோம். அதனால வந்து அரசு நாம வந்து ஸ்டெப் ஸ்டெப்பா முறையா தான் நம்ம எல்லார்கிட்டையும் போனோம். மாவட்ட கல்வி அலுவலர், முதன்மை கல்வி அலுவலர், காவல் நிலையம் அப்படின்னு எல்லாம் படிப்படியா தான் போனோம். ஆனா இன்ன வரைக்கும் எந்த நடவடிக்கையுமே எடுக்கல. இது வரைக்கும் நடவடிக்கை எடுக்காத பள்ளியில அவதூறா பேசுனது, அடிச்சது, காலில் விழுந்தாதான் மன்னிப்பு கேட்பா அப்படின்னு சொன்னது. இது போன்ற ஆசிரியருக்கே தகுதியற்ற ஒரு நபரை உதவி தலைமை ஆசிரியர் பணியாற்ற அந்த ஆறுமுகம் அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கணும்ட்டு இந்த காணொலி வாயிலாக தெரிவித்திருக்கேன். இந்த காணொலியை பார்க்குற நீங்களும் உங்களுடைய கருத்து என்ன என்பதையும் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மேலும் இந்த காணொலியை எல்லோருக்கும் பகிருங்க. நம்மளை போன்ற ஏழைகள் வந்து நமக்கு இருக்கிற ஒரு பெரிய சிக்கலே வந்து மருத்துவமும் கல்வியும் அதிகமாக பணம் செலவழிக்கிறது தான். எனக்கு பணம் இருந்ததுன்னா நான் தனியார் பள்ளியிலே படிக்க வச்சிருப்பேன். அரசு பள்ளிக்கு நான் ஏன் போகணும்? அரசு பள்ளியின் மீது இருக்கிற கொஞ்ச நஞ்ச நம்பிக்கை இது போன்ற ஆட்களால தான் வந்து அரசு பள்ளியின் மீது நம்பிக்கையே இழந்து போயிடுது. ஆசிரியர்கள் மகத்தானவர்கள் தான். என் குடும்பமும் ஆசிரியர் குடும்பம் சார்ந்தவங்க தான். எங்கள் அண்ணன், எங்கள் அப்பா எல்லோருமே ஆசிரியர் தான். ஒரு ஆசிரியர் மீது நான் வன்மமாக இப்படி பேச வேண்டிய அவசியம் எனக்கு எங்குமே இல்லை. ஆனால் அதே ஆசிரியர் ஒரு ஆசிரியர் சரியில்லாத போது ஒட்டுமொத்த மாணவர்களும் பாதிக்கப்படுறாங்க. ஒரு இளைய தலைமுறையை நாளைய தலைமுறையே பாதிக்கப்படுது. எனவே அந்த ஆசிரியர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்றத இந்த வீடியோ மூலயமா நான் தெரிவித்துக்கிறேன். என்னை போன்ற சமூக வலைதளத்துல இயங்கக்கூடிய ஏதோ குறைந்தபட்ச சிற்றறிவு கொண்ட கல்வியறிவு கொண்ட எனக்கே இந்த நிலைமைன்னா, என் தாத்தாவும் பாட்டியும் என் மாமனும் மச்சானும் கல்வியறிவு இல்லாத ஒரு சாமானியன் போயிருந்தா அவர்களுக்கு என்ன நிலைமை அப்படின்றத நீங்க எல்லோரும் உற்று நோக்கணும். ஒருவேளை அந்த காணொலியே எடுக்கலைன்னா முழுக்க முழுக்க அவர் என் ஆசிரியர் மிரட்டுனதே வந்து என்னுடைய பணியை செய்ய விடலை அப்படின்னு சொல்லிட்டு உன் மீது நான் வந்து வழக்கு போடுவேன், புகார் தெரிவிப்பேன் அப்படின்ற மாதிரி தான் மிரட்டினாங்க. எல்லாவற்றையும் தாண்டி தான் நாம இவ்வளோ தூரத்துக்கு நகர்த்திருக்கோம். இந்த வீடியோவை பார்க்குற எல்லோரும் நமக்கு முழு ஆதரவு கொடுங்க. அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்த காணொலியின் மூலயமாக நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.